Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற நல்ல வார்த்தைக்கு நேரா போகலாமா? எரேமியா 10வது அதிகாரத்தின் 6வது வசனம். கர்த்தாவே, உமக்கு ஒப்பானவன் இல்லை, நீரே பெரியவர், உமது நாமமே வல்லமையில் பெரியது. இன்னைக்கு ஆண்டவர் நம்மளிடத்துல சொல்லுகிறது என்னன்னா, அவர் மகத்துவமானவர். அவரை பத்தி எழுதி இருக்குது, கர்த்தாவே உமக்கு ஒப்பானவன் இல்லை, அவருக்கு ஈடு இணையே யாருமே கிடையாது. அடுத்து சொல்றாரு, நீரே பெரியவர், நீ பெரிய தேவன், அது மட்டும் இல்ல உமது நாமமே வல்லமையில் பெரியது. இன்னைக்கு ஆண்டவர் நம்ம பார்த்து சொல்றாரு, நம்மளுடைய தேவனை நம்ம நிறைய முறை என்ன பண்ணுவோம்னா, ஜுரம் வந்தா ஆண்டவரே ஆண்டவரே ஜெபம் பண்ணுவோம். அதை தாண்டிலும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு கிட்னி ப்ராப்ளம்னா ஆண்டவரை பத்தி யோசிக்கிறது கொஞ்சம் டவுட்டு. ஏன்னா பிரேயர்லயும் நம்மளுக்கு அது பதில் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தூக்கி போட்டுருவோம். அதை விட கேன்சர் அந்த மாதிரி வந்துச்சுன்னா அவ்வளவுதான், இதுக்கெல்லாம் பதிலே கிடையாது, நம்ம இப்படிதான் போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிடுவோம். ஆனா அந்த வைராக்கியம் நமக்கு இல்ல. ஒரு சாதாரண ஒரு ஜுரத்துக்கு ஜெபம் பண்ணா கர்த்தர் சுகம் கொடுப்பாருன்ற வைராக்கியம் ஏன் நமக்கு பெரிய வியாதி வரும்போது அது இருக்க மாட்டேங்குது? இங்க வசனம் சொல்கிறது, கர்த்தாவே உமக்கு ஒப்பானவன் இல்லை, அவருக்கு ஈடு இணையே யாருமே இல்லை. ஆண்டவர் இருக்க வேண்டிய இடத்துல நீங்க வேற எந்த சப்ஸ்டியூட் வேணா நீங்க போட்டு பாருங்க, ஒண்ணுமே நடக்காது. இங்க அது அக்னி அதுல போட்டிருக்கு, உமக்கு ஒப்பானவன் இல்லை, ஒருத்தர் கூட கிடையாதுன்னு சொல்லிட்டு அங்க வசனம் சொல்லுகிறது. இன்னைக்கு நிறைய பேர் என்ன, என் ஃப்ரெண்ட் இருக்கான், அவன் எல்லாத்தையும் பார்த்துப்பான். நோ. என் புருஷன் இருக்காரு, எல்லாத்தையும் பார்த்துப்பாரு. நோ. என் மனைவி இருக்கா, அவ எல்லாத்தையும் பார்த்துப்பா. நோ. என்னுடைய கடைசி காலங்கள என் பையன் இருக்கான், அவன் என்னைய பார்த்துப்பான். நோ. யாருடைய காலம் எப்போ போகும்னு யாருக்குமே தெரியாது. இங்க வசனம் சொல்லுகிறது, அவருக்கு ஒப்பானவன் யாருமே இல்லை. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, அவரை குறைச்சி எடை போடாதீங்க, அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன், அவரை போல ஒரு நல்ல தேவன் கிடையவே கிடையாது. உங்களுடைய காரியங்கள் எதுவா இருக்கட்டும், உங்களுடைய வாழ்க்கையில பர்ஃபெக்ஷன் பார்க்கணுமா? உங்களுடைய வரக்கூடிய செர்மனில வரக்கூடிய என்ன சொல்றது செலிப்ரேஷன்ஸ்ல நீங்க ஆண்டவருடைய கரத்தை பார்க்கணுமா? இதை பார்த்து கொண்டிருக்க ஒரு ஊழியக்காரன் நான் பார்க்கிறேன். நீங்க உங்க சர்ச்ல கன்வென்ஷன் வைக்கணும்னு நினைக்கிறீங்க, அது முழுமையா நடக்கணும்னு நீங்க பயந்துட்டு இருக்கீங்க. இந்த ஊழியக்காரர்கிட்ட போய் சொல்லலாமா, அவங்க கிட்ட போய் சொல்லலாமா, இந்த ஊழியருடைய முகாம்ல சொல்லலாமா அப்படின்னு எல்லாம் நீங்க நினைக்கிறீங்க. நான் உண்மையிலே சொல்றேன், நீங்க எங்க வேணா சொல்லுங்க. ஆனா நம்மளுக்கு ஃபுல் பர்ஃபெக்ஷனை கொடுக்கிறவர், நம்மளுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து கவனித்து செய்கிறவர் நம்மளுடைய தேவன் மட்டும்தான். அவருக்கு ஒப்பானவன் இல்லை. இங்க இதை கேட்டுக்கொண்டிருக்க ஒரு சகோதரரை பாக்குறேன். உங்களுக்கு ஏதோ மேலிடத்துல ஏதோ ஒரு காரியம், கவர்மெண்ட் ஆபீஸ்ல உங்களுக்கு வேலை ஏதோ ஒரு காரியம் நடக்கணும்னு சொல்லிட்டு நீங்க இவருடைய ரெக்கமெண்டேஷனை பார்க்கலாமா, இவருடைய பிஏவை பார்க்கலாமா, இல்ல இவருக்கு இவரை தெரியும் மச்சான், இவர்கிட்ட போய் நம்ம பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நீங்க யோசிச்சுட்டு உட்காந்துருக்கீங்க. நான் சொல்றேனே, கர்த்தருக்கு ஒப்பானவன் இந்த உலகத்துல யாருமே இல்லை. நீங்க அவரிடத்துல கேளுங்க, அவர் உங்க காரியங்களை அவர் முடித்து கொடுப்பார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஒப்பானவன், கர்த்தாவே உமக்கு ஒப்பானவன் இல்லை. அவரை போல நம்மளுக்கு பார்த்து பார்த்து செய்கிறவர், அதினதின் காலத்திலே அதினதின் காரியங்களை நேர்த்தியா செய்கிற தேவன். அவரை போல ஒருத்தரை பார்க்கவே முடியாது. நமக்கு எந்த நேரத்துல எது வேணும், எந்த நேரத்துல எந்த தூதர்களை ஆண்டவர் அனுப்பணும், எல்லாமே அவருக்கு தெரியும். நம்மளோட குருவி மூலையில நம்ம இன்னைக்கு நாளைக்கு மட்டும்தான் நம்ம கணக்கு போட முடியும். ஆனா நம்மளுடைய தேவன் நம்மளுடைய கடைசி மூச்சு வரைக்கும் நம்மளுடைய காரியங்கள் எல்லாத்தையும் டிசைன் பண்ணி வைத்திருக்கிற தேவன். அப்போ நம்ம தைரியமா சொல்லலாம், கர்த்தாவே உமக்கு ஒப்பானவன் யாருமே இல்லை. அந்த ஒப்பற்ற தேவனை நம்ம நோக்கி பார்க்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, ஆண்டவரே, எங்க வீட்டுல இருக்கிற பிரச்சனைக்கு இவங்களை கூப்பிட்டு பேசலாமா? எனக்கு தெரியல, ஒரு தாயார் நீங்க அப்படிதான் நினைக்கிறீங்க, பேசாம என் தம்பியே எங்க சொந்தக்காரங்களை கூப்பிட்டு பஞ்சாயத்து பண்ணலாமா, இப்படி எல்லாம் நினைச்சிட்டு உட்காந்துருக்கீங்க. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, அவரை காட்டிலுமா மற்றவங்க, அவருக்கு ஒப்பானவர் யாருமே இல்ல. அவரை அழைங்க. உங்க குடும்ப பிரச்சனையில கர்த்தரை அழைங்க. You just invite Jesus in your problems. நீங்க உங்களுடைய வேலையில பிரச்சனையா ஆண்டவர் அங்க அழைங்க. உங்களுடைய சொந்த வாழ்க்கையின் பிரச்சனையை ஆண்டவரை அழைங்க. டிசிஷன் எடுக்க முடியல ஆண்டவரை அழைங்க. அவரை போல ஒப்பற்ற தேவனை நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. அவரை மாதிரி ஒரு மாஸ்டர் பிளான் கொடுக்கிறவர், அவரை மாதிரி நம்மளுக்கு ஷவர்ஸ் ஆஃப் பிளெஸிங்க கொடுக்கிறவர் இந்த உலகத்துல வேற யாருமே இல்லை. ஆண்டவரே, உமக்கு ஒப்பானவர் யாருமே இல்லை. ஆண்டவர், நீர் சர்வ வல்லமையுள்ள தேவன். ஆண்டவரே, நீர் பராக்கிரமசாலி ஆண்டவர். ஓ thank you Jesus. உங்களை நாங்க குறைத்து எடை போட்டுருவோம் ஆண்டவர். ஆண்டவர் தானே அப்புறமா பாத்துக்கலாம், அதுதானே அப்புறமா பாத்துக்கலாம், தள்ளி கொண்டே போயிட்டு இருக்கோம் ஆண்டவரே. நோ ஆண்டவரே, உமக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை, உமக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை, உமக்கு கொடுக்க வேண்டிய ஸ்தானத்தை நாங்க கொடுக்காம உங்களை அண்டர் எஸ்டிமேட்டே பண்ணிட்டு இருக்கோம் ஆண்டவரே. எங்களை தயவாய் மன்னிங்க. எங்க வாழ்க்கையில நடக்கிற அத்தனை குறைகளுக்கும் நாங்க ஆண்டவரே உங்களை அண்டர் எஸ்டிமேட் பண்ணதுதான் தவறு ஆண்டவரே. உமக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை நாங்க கொடுக்காம இருக்கிறது எங்களுடைய தவறு ஆண்டவரே. சபையில எவ்வளவு தைரியமா ஆண்டவரே நாங்க பேசி கொண்டிருக்கோம். அங்க நீர் வீற்றிருக்கிற ஒரு இடம்ன்ற அந்த ஒரு ஞானம் கூட இல்லாம சபையில எடுத்தோம் கவுத்தோம் சண்டை போடுறோம், காரியங்களை நாங்க பண்ணி கொண்டிருக்கோம். எங்களை தயவாய் மன்னிங்க ஆண்டவரே. உமக்கு ஒப்பான தேவன் யாருமே இல்ல ஆண்டவரே. எங்களுடைய காரியங்கள் எந்தெந்த காரியங்களில பதில் கிடைக்காம யார் யார் ஜெபித்துக் கொண்டிருக்காங்களோ ஆண்டவரே, நீங்க பதில கொடுங்க ஆண்டவரே. நீ சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ சர்வ வல்லவர், ஜீவாதிபதியே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த இரவுல நீ ஆண்டவரே எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த காரியத்துக்காக உமக்கு நன்றி. எங்களுடைய நாட்களில எங்க ஆண்டவரே எங்களுக்கு மீதம் இருக்கிற ஆண்டவரே, நீர் எங்களுக்கு வகுத்து வைத்திருக்கிற காலங்கள் வரைக்கும் உமக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தையும் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் நாங்கள் கொடுக்கிறவர்களா நீர் எங்களை வைக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். நீரே காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இந்த இரவுல நல்ல உறக்கத்தையும் பலத்தையும் கட்டளையிடுவீராக ஆண்டவரே. விரல்களிலே ஆண்டவரே நம்னஸ் நான் பாக்குறேன், யாரோ ஒரு வயதானவருக்கு என் கர்த்தருடைய கரம் நீட்டப்படுவதாக, பிளட் சர்க்குலேஷன் சீரா இயங்குவதாக என் கர்த்தர் பொறுப்பெடுத்து நடத்துவீராக. நீரே காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.